ஐயா thirumavalavan அவர்களே, ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதம் உங்கள் வாயில் வரும், இந்துத்துவ பயங்கரவாதம் உங்கள் வாயில் வரும், இஸ்லாமிய அதாவது பாஜக பயங்கரவாதம் உங்கள் வாயில் வரும். ஆனால் என்னைக்காவது உங்கள் வாயில் பாகிஸ்தான் பயங்கரவாதம் வந்திருக்கா? இஸ்லாமிய பயங்கரவாதம் வந்திருக்கா? ஏன்னா வராது. ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டுக்காக நீங்கள் கையேந்தி நிற்பவர். இந்த பல்லு படாமல் பேசுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது நேற்று நீங்கள் கொடுத்த பேட்டியில இருந்தால் நாங்கள் பார்த்துக்கிறோம், இப்படி தான் பல்லு படாமல் பேசணுமான்னு. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் முதல்ல யாரை கண்டிச்சிருக்கணும்? Kashmir முதலமைச்சர் பரூக் அப்துல்லாவை, அவருடைய மகன் உமர் அப்துல்லாவை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? பதவி விலகுன்னு சொல்லியிருக்கணும். அவரை பதவி விலகுன்னு சொல்லாமல் அமித்ஷா அவர்கள் நேரடியாக பதவி விலகுன்னு சொன்னால் தார்மீக பொறுப்பு உங்களுக்கு என்ன இருக்குது? நான் என்ன கேட்குறேன், கிட்டத்தட்ட இந்த 2019 இன்ன வரைக்கும் எந்த ஒரு அந்த 370 நீக்கியதுக்கு பிறகு எந்த ஒரு படுபாதக செயலும் அங்கே இல்லை. மக்கள் சுதந்திரமாக, ஏன் உங்களுடைய இந்தி கூட்டணி தலைவர் ராகுல் காந்தி கூட அங்கே பனிச்சறுக்கு விளையாடினார். அந்த அளவிற்கு ஒரு பாதுகாப்பான காஷ்மீராகத்தான் இருந்தது. ஆனால் என்னைக்கு காஷ்மீரில் இந்த உமர் அப்துல்லாவுடைய ஆட்சி அமைந்ததோ அன்று தீவிரவாதிகளின் அட்டகாசம் அங்கே அதிகமாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேசுகிறீங்க, ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதம் உங்கள் வாயில் வரும், இந்துத்துவ பயங்கரவாதம் உங்கள் வாயில் வரும், இஸ்லாமிய அதாவது பாஜக பயங்கரவாதம் உங்கள் வாயில் வரும். ஆனால் என்னைக்காவது உங்கள் வாயில் பாகிஸ்தான் பயங்கரவாதம் வந்திருக்கா? இஸ்லாமிய பயங்கரவாதம் வந்திருக்கா? ஏன்னா வராது. ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டுக்காக நீங்கள் கையேந்தி நிற்பவர். அதனால் அவங்க ஓட்டு இருந்தால் தான் உங்களால் வெற்றி பெறணும் என்ற ஒரு நிலைமையில நீங்கள் இருக்கீங்க. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் சிறுபான்மையினர் என்ன, அதாவது பாகிஸ்தான் பயங்கரவாதி என்ன பண்ணாலும், ஆப்கானிஸ்தான் பயங்கரவாதி என்ன பண்ணாலும், பங்களாதேஷ் முஸ்லீம் என்ன பண்ணாலுமே கண்டும் காணாதது போல் நீங்கள் இருக்கிறீங்க. இதே செயலை 26 பேர் முஸ்லீமாக இருந்திருந்தால் உங்களுடைய எண்ணம் என்னவா இருந்திருக்கும்? நீங்கள் தமிழ்நாட்டில் என்னென்னலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பீங்க, என்னென்னலாம் போராட்டம் பண்ணியிருப்பீங்க, எத்தனை அறிக்கை விட்டுருப்பீங்க, எத்தனை கலவரம் நடந்திருக்கும். ஆனால் கொல்லப்பட்டது அப்பாவி இந்துக்கள். அது எப்படி கொல்லப்பட்டார்கள் தெரியுமா? அவன் ஜெட்டியை கழட்டி, அவன் பேண்ட்டை கழட்டி, அவன் முஸ்லீமா இந்துவான்னு பார்த்து பார்த்து இஸ்லாமியர்களுடைய முறைப்படி எங்கெங்கெல்லாம் வெட்டி எங்கெங்கெல்லாம் சுடுவாங்களோ அந்த முறைப்படி அவர்களை சுட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த படுபாதக இந்த இஸ்லாமிய பயங்கரவாத பாகிஸ்தான் பயங்கரவாதிகள். இதை கண்டிக்க வக்கு இல்லை உங்களுக்கு. ஓட்டு வங்கி அரசியலுக்காக, இஸ்லாமியர்கள் ஓட்டு வேண்டும் என்பதற்காக ஒரு வார்த்தை கூட இது இஸ்லாமிய பயங்கரவாதம்னு சொல்லலை, பாகிஸ்தான் பயங்கரவாதம்னு சொல்லலை. நீங்கள்லாம் மனுஷனாக இருந்து அப்படி என்ன எம்பி சீட்டு ஜெயிச்சா அப்படி என்ன சாதிக்க போகிறீங்க? அப்படி என்ன சாதிக்க போகிறீங்க? ஒரு மனிதனாக இருந்தால் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் சமமாக இருக்க வேண்டும். இப்படி ஒரு சாரருக்கு மட்டும் பல்லக்கு தூக்கிவிட்டு ஒரு சாரருக்கு மட்டும் இப்படி கேவலமாக நீங்கள் பேசுவது உண்மையிலேயே வருந்தத்தக்கது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எந்த பக்கம் பேசுகிறீர்கள் என்று மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து உங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் மக்கள் உங்களை தூக்கி எறிவதற்கு வெகு காலம் இருக்காது. இப்படி பேசும் நீங்கள், இஸ்லாமியருக்கு சொம்பு தூக்கும் நீங்கள், எனக்கு இந்துக்கள் ஒருவர் கூட ஓட்டு போட வேண்டாம், எனக்கு இஸ்லாமியர் ஓட்டு போட்டாலே நான் வெற்றி பெற்று விடுவேன் என்று சொல்லிவிட்டு தேர்தலில் நிற்க உங்களுக்கு வக்கு இருக்கா?